வணக்கம், big topic with Karthick MaayaKumar. R C B versus K K R இந்த மேட்சை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியத்தில் மேட்ச் நடக்குது அப்படின்னா பெங்களூருக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஒவ்வொரு மேட்ச்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்களோட ஹோம் கிரவுண்டுனாலே அங்கே ஒரு தனி கெத்து இவங்களுக்கு இருக்கதாங்க செய்யுது. மற்ற அணிகளை காட்டிலும் ஒரு படி மேலே இந்த கர்நாடகாவை சேர்ந்த ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, ஆர்சிபி அணிக்கு அவ்வளோ சப்போர்ட்டை தெரிவிச்சுட்டே இருக்காங்க. தோக்கிற மேட்சாக கூட இருக்கட்டும்ங்க, கடைசி பால் வரைக்கும் சப்போர்ட்டை தெரிவிக்கிற ஒரு ஆடியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடியன்ஸை சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த ஸ்டேடியத்தில் நேற்றுக்கு ஒரு மேட்ச் நடந்து முடிஞ்சது, RCB vs KKR. சும்மா சொல்லக்கூடாதுங்க, கேகேஆர் எந்த அளவுக்கு ஆர்சிபியை பொழந்து எடுத்தாங்கன்னு பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஆர்சிபியோட ஃபேன் கிடையாது, csk ஃபேன் தான். ஆனால் எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, என்னப்பா நம்ம பங்காளி டீமை போட்டு இப்படி அடிச்சு உரிச்சுக்கிட்டு இருக்கானேன்னு. இதுல என்னைக்கு இல்லாத திருநாளா நம்ம கோலி டாஸை ஜெயிச்சாருங்க. ஆர்சிபியோட கேப்டனா அவர் தான் களமிறங்கினாரு. அதான் ஃபேஃப் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டு இருக்கார்ல, ஸோ அதனால அவருக்கு பதிலாக இவர் இந்த மேட்ச்ல கேப்டனா வந்தாரு. டாஸை ஜெயிச்சதுமே நாங்கள் ஃபீல்டிங் பண்றப்பா அப்படின்னு பட்டுன்னு அறிவிச்சிட்டாரு. இந்த ஆப்போசிட் டீமோட கேப்டன் இருக்கார்ல நிதிஷ் ராணா, அவரு என்ன பட்டு பண்ண அறிவிச்சிட்டு போயிட்டாரு. சரி ஓகே நம்ம தான் பேட்டிங்னு களமிறங்க ஆயத்தமாயிட்டாங்க. இவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் ஜேசன் ராய் இருபத்தி ஒன்பது பந்துகள்ல ஐம்பத்தி ஆறு ரன்ஸ். என்ன அடின்றீங்க நேத்து. ராய் வேற எந்த டீமுக்கு எதிராக நல்லா ஆடுறாரோ இல்லையோ, ஆர்சிபி கிடைச்சுன்னா உரிச்சு எடுத்துட்டாருங்க. ஒரு ஒரு அடியே தொடர்ந்துகிட்டு இருக்குது. அந்த டீமோட கேப்டன் ராணா இருபத்தி ஒரு பந்துகள்ல நாற்பத்தி எட்டு ரன்களையும், வெங்கடேஷ் இருபத்தி ஆறு பந்துகள்ல முப்பத்தி ஒரு ரன்களையும் குவிச்சாங்க. இருபது ஓவர்கள் முடிவுல ஐந்து விக்கெட்டுகள் இழந்த கேகேஆர் இருநூறு ரன்கள் அடிச்சாங்க. அதுவும் கடைசியில சிக்ஸரோடு முடிச்சிருந்தாங்க. வீசிருக்காரு பாருங்க, சரியான ஷாட் ஒன்று அடிச்சு கரெக்டா இருநூறு டோட்டல் கொண்டு வந்து விட்டுருந்தாரு. இதுல ஆர்சிபி பவுலிங் ஸ்பெல்ல பொறுத்த வரைக்கும் ஹசரங்கான் வைசாக் தலா ரெண்டு விக்கெட்டுகளையும் சிராஜ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினாங்க. இதுக்கப்புறம் இருநூற்று ஓரு ரன்களை எடுத்தால் வெற்றி அப்படின்ற கடினமான டார்கெட்டை நோக்கி தான் ஆர்சிபியோட பேட்டர்ஸ் களமிறங்கினாங்க. இதுல என்ன கொடுமைனா, ஃபாஃப் இருக்கார்ல, அவர் எப்பவுமே ஒரு பெரிய அஸ்திவாரத்தை போட்டு கொடுத்துட்டு தான் போவார். அதுக்கப்புறம் வர்ற பேட்டர்ஸ் அந்த அஸ்திவாரத்தை அப்படியே மேல எழுப்பிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட வெற்றி பாதைக்கு திரும்புவாங்க. ஆனா இந்த மேட்ச்ல என்னாச்சு, ஃபாஃப் அவர்கள் பதினேழு ரன்களை எடுத்திருந்தப்ப அவுட் ஆகிட்டாரு. ஸோ ஒரு நம்பிக்கை காலி ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் யாராவது நிலைச்சு நின்று விளையாடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோலி மட்டும் தான் நிலைச்சாரு. மற்றவங்களாம் பட்டு பட்டுன்னு விக்கெட்டை விட்டு போயிட்டே இருந்தாங்க. கோலி ஐம்பத்தி நான்கு ரன்களையும் லாம்ரோர் முப்பத்தி நான்கு ரன்களையும் எடுத்தாங்க. தினேஷ் கார்த்திக் கடைசியில கொஞ்சம் போராடினாரு, ஆனா அந்த போராட்டம் பத்தல. இருபது ஓவர்கள் முடிவுல ஆர்சிபி எட்டு விக்கெட்டுகள் இழந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே குவிச்சு இருபத்தி ஒரு ரன்கள் வித்தியாசத்துல கேகேஆர் கிட்ட விழுந்துட்டாங்க. கேகேஆரோட பவுலிங் ஸ்பெல்லை பத்தி சொல்லியே ஆகணும்.
மூணு பேருங்க நேற்றுக்கு மேட்ச்ல சூப்பராக பவுலிங் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக ரசல் பேட்டிங்ல காட்டாத திறமையை பவுலிங்ல காமிச்சாருன்னு தான் சொல்லணும், நல்லாவே போட்டிருந்தாரு. இதில் அதிகபட்சமாக விக்கெட் எடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணின் மைந்தன் வருண் சக்கரவர்த்தி இருபத்தி ஏழு ரன்ஸை மட்டும் விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்டை காலி பண்ணாரு. எல்லாமே கீ விக்கெட்ஸ். இவருக்கு அடுத்தபடியா ரசல் இருபத்தி ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டுகளையும், சுயாஷ் சர்மா முப்பது ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினாங்க. இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ல கேகேஆர்ல இருக்க ஒரு பெஸ்ட் ஃபைண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுயாஷ் தாங்க. சின்ன பையன், ஆனா பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்கு. ஆக்ரோஷமா, அதாவது கோலியை நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஆக்ரோஷம் அப்படியே சுயாஷ் கிட்ட தெரியுது. இந்த போட்டியில மேன் ஆஃப் the match விருது பார்த்தீங்கன்னா வருண் தான் தட்டிட்டு போனாரு. இந்த கல்கட்டா அணி இருக்குல்ல, இது மற்ற அணிகளுக்கு எதிராக விளையாடுறதுக்கும் ஆர்சிபி அணிக்கு எதிராக விளையாடுறதுக்கும் நிறைய வித்தியாசம். அதுவும் இந்த சின்னசாமி ஸ்டேடியத்துல மேட்ச் நடக்குது அப்படின்னா, கல்கட்டா அங்க போய் களம் இறங்குது அப்படின்னா ஆர்சிபிக்கு தோல்வி நிச்சயம்னு சொல்லலாம். ஒவ்வொரு வாட்டியும் இதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க கேகேஆர். அவங்களோட ஹோம் கிரவுண்டுக்குள்ள போயிட்டு அவங்களை அடிக்கிறது தான் தங்களுக்கு தனி கெத்துன்ற மாதிரி ஒரு ஒரு வாட்டியும் ப்ரூவ் பண்றாங்க. அந்த அணி சார்ந்த ஒரு மீமை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கேகேஆர் மற்ற அணிகளுக்கு எதிராக ஆடுறப்ப இந்த மாதிரியும், அதே கேகேஆர் ஆர்சிபிக்கு எதிராக விளையாடுறப்ப இந்த மாதிரி தாங்க இருக்கு. தூங்கிட்டு இருக்க அணி சடனா முழிச்சிக்கும், போட்டு போல போல போலன்னு பொழந்து எடுத்துட்டு வந்துடும். அதே தான் நேற்று நடந்திருக்கு. இந்த மேட்ச்ல ஒரு பிரேக் த்ரூவான மூமெண்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான். ஏன்னா விராட் கோலி நல்லா ஆடிக்கிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட மேட்சை முடிக்கிற வரைக்கும் அவர் தான் களத்துல நிப்பார்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். சேசிங் கிங்குங்க, சும்மா வேணாமாளு. ஆனா அப்பேற்பட்ட விக்கெட் விழ காரணமா இருந்தவர் நம்ம வெங்கடேஷ் அவர்கள். என்ன கேட்சுன்றீங்க, ரொம்ப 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 கஷ்டமான கேட்ச். பவுண்டரி லைன்ல அவ்வளோ டவுன்ல வரும் பால், அதை அவ்வளோ ட்ரை பண்ணி இந்த பாலை பிடிச்சிருப்பாரு. இந்த கேட்சை மட்டும் இவர் விட்டிருந்தாருன்னா மேட்ச் ஆர்சிபி பக்கமா கண்டிப்பா திரும்பி இருக்கும். பொதுவா ஒரு ஒரு டீம்லயும் பதினோரு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள எல்லாம் தான் ஒரு டீம்னு சொல்லுவோம். ஆனா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் நாலே பேருங்க, அவங்கள தான் ஒரு டீம்னு சொல்லி ஆகணும் போல இருக்கு. இந்த கேஜிஎஃப் கூட்டணி இருக்குல்ல, Kohli, Glenn Maxwell, Faf du Plessis, இந்த கேஜிஎஃப் கூட்டணிக்கு அப்புறம் சிராஜ், இந்த நாலு பேரு தான் ஒட்டுமொத்த ஆர்சிபி அணியா திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மேட்சிலும் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி இருக்க ஏழு பேரும் என்ன பண்றாங்கன்னே தெரியல. ஒரு போட்டி ரெண்டு போட்டினா பரவாயில்லைங்க, இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட் ஆரம்பிச்சு மொதல் போட்டியில இருந்து இப்ப கடைசியா முடிஞ்ச போட்டி வரைக்குமே இந்த ஃப்ரேம்ல இருக்க கேஜிஎஃப், அதுக்கப்புறம் இந்த சிராஜ், இவங்க தான் ட்ரை பண்றாங்களே தவிர வெற்றிக்காக மற்ற பிளேயர்ஸ்லாம் ஏதோ கடமைக்கு தான் விளையாட்டு போற மாதிரி இருக்கு. என்னதான் பெரிய தோல்விகளை ஆர்சிபி இந்த டோர்னமெண்ட்ல சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த டீமோட மூணு முக்கியமான பேட்டர்ஸ் இருக்காங்கள, அந்த கேஜிஎஃப் கூட்டணி கோலி, கிளென், ஃபாஃப், இந்த மூணு பேரோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொரு போட்டியிலையும் அப்படி மேலே போயிட்டு இருக்கு. ஃபாஃப் இந்த டோர்னமெண்ட்ல ஐந்து அரை சதங்களை அடிச்சிருக்காரு. விராட் கோலியும் ஐந்து அரை சதங்களை அடிச்சிருக்காரு. கிளென் மேக்ஸ்வெல் மூன்று அரை சதங்களை முழுமையா முடிச்சிருக்காரு. சோ இதன் மூலமா ஒரு சாதனை என்ன இப்ப படைக்கப்பட்டிருக்குன்னா, இந்த ஐபிஎல்ல அதிகப்படியான அரை சதங்களை கடந்த வீரர்களை கொண்டிருக்க அணி ஆர்சிபி அப்படின்ற பெரிய பெருமை கிடைச்சிருக்கு. இப்போ வரைக்கும் அந்த டீமோட பேட்டர்ஸ் பதிமூன்று அரை சதங்களை பூர்த்தி பண்ணியிருக்காங்க. இந்த கேஜிஎஃப் கூட்டணி மட்டும் இல்லை அப்படின்னா ஆர்சிபி நிலைமை என்னவாகும் யோசிச்சு பாருங்க. ரைட்டு, இதை என்ன உங்களுக்கு டெப்தா சொல்றதா இருந்தா, ஃபாஃப், விராட், மேக்ஸ்வெல் இந்த கேஜிஎஃப் இருக்காங்களே, இவங்க மூணு பேர் மட்டுமே சேர்ந்து இது வரைக்கும் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு ரன்ஸை குவிச்சிருக்காங்க. அதாவது ஆர்சிபிக்காக இவங்க குவிச்சிருக்க ஒட்டுமொத்த ரன்ஸ் இது seventy eight point six percentage. இதுவே இந்த ஆர்சிபி அணியில இருக்க மற்ற வீரர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமா குவிச்ச ரன்ஸே பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பத்தஞ்சு, அதாவது இருபத்தி ஒன்னு புள்ளி நாலு சதவிகிதம். மூணு பேரால இவ்வளோ ரன்ஸை ஸ்கோர் பண்ண முடியுது. இதுக்கப்புறம் வர்ற யாராலையும் பெருசா நிலைச்சு நிற்க முடியாம இருக்கிறது இந்த நம்பர்ஸ்ல தெளிவா தெரியுது. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு எங்க இருக்கு, இருநூற்று ஐம்பத்தஞ்சு எங்க இருக்கு பாருங்க. இந்த ஸ்டாட்ஸ்லாம் அந்த மேட்ச் அப்போ ஒளிபரப்பட்டு இருந்த அதே நேரம் இன்னொரு கேள்வியும் கேட்கப்பட்டிருந்துச்சு மக்கள் கருத்து மாதிரி. இது போல இந்த பெங்களூர் அணியை பொறுத்த வரைக்கும் கேஜிஎஃப் மட்டும் இல்லை அப்படின்னா it means Kohli, Glenn அப்புறம் ஃபேஃப், இவங்க மூணு பேர் மட்டும் இல்லைன்னா அந்த அணியால சுத்தமா சோபிக்க முடியாதா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்று நான்கு சதவீத மக்கள் ஆமாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஒட்டுமொத்த ஆர்சிபி அணியும் இந்த மூணே பேரை மட்டும் தான் நம்பி இருக்கு. மூணு பேருமே பேட்டர்ஸ், அவ்வளவுதான். இந்த மூணு பேரால மட்டும் ஒரு டீமை ஜெயிக்க வச்சிட முடியுமா என்ன? இது ஏதோ சோலோவா பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிக்கிற ஒரு விளையாட்டு கிடையாது. டீம் ஒர்க், அவங்களோட திறமையை நிரூபிக்கணும். அப்பேற்பட்ட இந்த கிரிக்கெட்ல வெறும் மூணு பேரோட திறமையை மட்டும் நம்பி போச்சுன்னா அந்த டீம் தோல்வியை தழுவாம என்ன நடக்கும்? நடிகர் சங்க கட்டடம் கட்டும் வரை எனக்கு திருமணம் இல்லை. இது தமிழ்நாட்டுல பயங்கர ஃபேமஸான ஒரு டைலாக். இதே மாதிரி ஆர்சிபியோட ஃபேன்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கள பல பேரை இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்க டைலாகும் இதுதான், ஆர்சிபி ஐபிஎல் கோப்பையை அடிக்கும் வரை எனக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்ட்டு. இது ஆக்சுவலா சார்ட்ல எழுதி அந்த ஸ்டேடியத்திலே பல ரசிகர்களும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்கெல்லாம் விடுங்க, எல்லாம் வளர்ந்தவங்க. இந்த பிஞ்சு குழந்தைங்க என்ன பாவம் பண்ணிச்சு இந்த குழந்தை? அந்த குழந்தையோட கையில பாத்தீங்களா, will not join school until R C B wins I P L. அதாவது ஐபிஎல் கோப்பையை ஆர்சிபி அடிக்கிற வரைக்கும் நான் ஸ்கூல்ல சேர மாட்டேன் அப்படின்ற வசனங்கள் எழுதப்பட்ட அந்த பதாகையை இந்த குழந்தை அந்த மேட்ச் நம்ம பிடிச்சிட்டு இருந்துச்சு. ஆர்சிபி இது போல ஃபேன்ஸை பார்த்தா எதனா செஞ்சா நல்லா இருக்கிறதுக்கு அப்புறம் பார்த்து, ஏன்னா வெறும் நாலு பேரை நம்பி களமிறங்குறதுலாம் எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ல ஆர்சிபி மேலே வரதுக்கு வாய்ப்பே இல்லாத சூழலை ஏற்படுத்திடும். ஸோ பார்த்து பண்ணுங்க, குழந்தைலாம் ஆசைப்படுது. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் விராட் கோலி, அவரே கடைசியில புலம்பி விட்டாங்க. ஓப்பனா எல்லாத்தையும் புலம்பிட்டாருங்க. அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டீமோட கேப்டனை கூப்பிட்டு பேசுவாங்கல்ல, அப்போ விராட் கோலியை கூப்பிட்டு கேட்டாங்க, ஐயா இந்த ஒரு மேட்ச் முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு. அப்ப கோலி புலம்பி தள்ளினாரு பாருங்க, எப்பேற்பட்ட மனுஷன் இந்த நிலைமை. நாங்க இந்த மேட்ச்ல நிறைய தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்கு தான் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாச்சு. ஆனா அந்த கை கெட்டின வெற்றியை நாங்க கேகேஆருக்கு தார வாத்துட்டோம், அவங்க ஜெயிக்கிறதுக்கு நாங்களே காரணமாயிட்டோம். இந்த தோல்வி எங்களுக்கு தேவைதான், எங்களுக்கு தேவைதாங்க அப்படின்றாரு. இதெல்லாம் பேசுறது விராட் கோலி விரக்தியில. அனுபவ வீரர்களா நாங்க இருக்கோம், ஆனா அந்த அனுபவத்தை எங்களால களத்துல காட்ட முடியாம போயிடுச்சு, ஃபீல்டிங் ரொம்ப ரொம்ப மோசமா பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாரு. ஒரு உண்மை என்ன தெரியுமா, ஐபிஎல் அணிகள்லேயே one of the best fielding சைடுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தான். அப்பேற்பட்ட அணி இப்ப கழுதை தேஞ்சு கட்டருமான மாதிரி தான் இந்த நிலைமைக்கு வந்து நின்றுருக்கு. அந்த டீமோட கேப்டனே அதை பகிரங்கமா சொல்லியிருக்காரு, வெற்றி வாய்ப்புகளை நாங்கள் தவற விட்டுட்டோம், ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை கூட எங்களை உருவாக்க முடியாம போயிடுச்சு. நல்ல பார்ட்னர்ஷிப் மட்டும் அமைஞ்சிருந்தா கண்டிப்பா நாங்கள் ஜெயிச்சிருப்போம், அதுக்கு இதுவும் ஒரு காரணங்க அப்படின்னு கோலி சொல்லியிருக்காரு. ஐபிஎல்லோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்க இந்த நேரத்துல கோலி வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வருதுன்னா அவரோட வலி என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இவ்வளவு வருஷம் ஆர்சிபிக்கே ஆடிக்கிட்டு இருக்காரு, ஆனா ஒரு ஐபிஎல் கோப்பையை கூட இன்னும் ஒரு கையால தொட்டு பார்க்கலங்க, வெற்றிக்கு பிறகு தொட்டு பார்க்கல.
இந்த புள்ளிப்பட்டியலில் ஆர்சிபி மாற்றம், கேகேஆர் முன்னேற்றம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நம்ம csk டாமினண்டாக இருந்துகிட்டு இருக்கோம் பத்து புள்ளிகளோடு. ரெண்டாவது இடத்துல குஜராத்தும், மூணாவது இடத்துல ராஜஸ்தான் ராயல்ஸும் இருக்கு. நாலாவது இடத்துல லக்னோ, அஞ்சாவது இடத்துல ஆர்சிபி ஆணி அடிச்ச மாதிரி அங்கேயே நின்றுகிட்டு இருக்கு. நேற்றுக்கு அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா டாப்ல வந்திருப்பாங்க. It means C S K, G T, ஆர்சிபின்னு வந்திருக்கும். ஆனால் நிலைமை பார்த்தீங்களா, இன்னும் அந்த அஞ்சாவது பிளேஸ்ல ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஆறாவது இடத்துல பஞ்சாபும், ஏழாவது இடத்துல கேகேஆர் ஆணி அடிச்சாம நின்ட்டாங்க. ஓரளவுக்கு இது முன்னேற்றம். ஏன்னா கடந்த டிஃபீட் அப்படி இருந்துச்சு அந்த அன்னைக்கு. ஆனால் இப்போ அவங்க ஆர்சிபி அடிச்ச ஒரு குஷியில கொஞ்சம் டாப்ல வர ஆரம்பிச்சிருக்காங்க, ஏழாவது இடத்துல இருக்காங்க. எம்ஐ எட்டாவது இடம், கடப்பார டீமாக இருந்துச்சு ஒரு காலத்தில். நிலைமை பார்த்தீங்கன்னா எட்டாவது இடம். ஒன்பதாவது இடத்துல ஹைதராபாடும், கவலைக்குரிய பத்தாவது இடத்துல டெல்லியும் இருக்கு. ஆர்சிபி அணி மேல ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படின்றது csk ரசிகர்களுக்கு எப்பவுமே இருக்க தான் செய்யும். கண்ணன் தேவன் டீ பொடின்னு போட்டு அது இதுன்னு கலாச்சிருந்தாலும் கூட ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போற பயலுக்கு தான் நம்ம எல்லாருமே. அப்படி இருக்கலாம் தான் சாஃப்ட் கார்னர் இருக்கு. இவ்வளவு தூரம் நம்ம அதை சார்ந்து பேசிட்டு இருக்கோம். சரி, அதை பக்கம் விட்டுருங்க, நம்ம csk கதைக்கு வாங்க. ஆரம்பத்தில் நம்ம அடிபட்டப்ப என்னென்ன விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ ஐபிஎல்லோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்க இந்த நேரத்தில் பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பொசிஷனை ஹோல்ட் பண்ணியிருக்கிறது நம்ம C S K. Highest first innings total பார்த்தீங்கன்னா நம்ம csk தான். நான்கு விக்கெட்டுகளுக்கு இருநூற்று முப்பத்தைந்து runs. Team to hit most number of sixers, இந்த டோர்னமெண்ட்ல அதிகமாக சிக்ஸ் அடிச்ச டீமும் நம்ம தான், எழுபத்தி மூணு sixers. Most numbers of two hundred plus scores, இருநூறு ரன்களுக்கு மேல அதிகப்படி அடிச்ச டீமும் நாம தான், மூணு ரன் அடிச்சிருக்கோம். Most runs by a team டோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நாம இப்போ வரைக்குமே குவிச்சிருக்க ரன்ஸ் ஆயிரத்து முந்நூற்று இருபத்தஞ்சு. Most number of wickets taken, அதிகப்படியான விக்கெட்ஸை வீழ்த்திருக்கிறது நாம தான், ஐம்பத்தி ஓரு விக்கெட்ஸை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் csk க்கு செமையா அமைஞ்சிருக்கு. இதே செகண்ட் ஹாஃப்ல தொடரணும்னு நினைக்கிறேன். அதான் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்கேன். csk ஜெயிச்சாலும் தோத்தாலும் அதோட ஃபேன்ஸான நம்ம மேசியை முறுக்கிட்டு தான் இருக்க போகிறோம், எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஏன்னா ஜெயிக்கிறப்ப மட்டும் ஒரு டீமை தூக்கி பிடிக்கிறது நல்லா ரசிகனுக்கு அழகே இல்லை. தோக்கிறப்ப நம்ம தோள் கொடுக்கணும் ஆர்சிபி ஃபேன்ஸ் மாதிரி. ஆனால் அவங்க நிலைமை ரொம்ப கவலைக்கிடும். நம்மளாம் அந்த ஸ்டேஜில் இருந்தால் எப்படி இருந்திருப்போனே தெரியல. அந்த ஆடியன்ஸ் இன்னும் தூக்கி பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இங்கே தாங்க ஒரு வித்தியாசம். கோலி புலம்புறதை பார்த்துட்டோம். ரோஹித் சர்மாவோட சமீபத்தில் புலம்பி இருந்தார். இந்த மும்பை இந்தியன்ஸ் தொடர்ந்து வாங்கிட்டே இருக்காங்க பாருங்க, அடி புள்ளிப்பட்டியில பின்னாடி இருக்காங்க பாருங்க, இந்த வாட்டி மேலே வர்றதே கஷ்டன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் அடிச்சு பாருங்க. ரோஹித்தை புலம்பி இருந்தார் ரீசெண்டா. ஸோ இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் இந்திய அணியோட கேப்டனா இருந்தவர், இன்னொருத்தர் இந்திய அணி கேப்டனா இப்போ இருக்கவர். இந்த ரெண்டு பேருமே புலம்பிட்டாங்க. ஆனா csk மோசமான தோல்வியை சந்திச்சாலும் சரி, dhoni இந்த அளவு புலம்பி நம்ம பார்க்கவே இல்லை. பிளேமை தான் எடுத்துக்கிட்டு ஒன்னு ரெண்டு ஹிண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு போவாரே தவிர, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி போயிடுச்சு இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுன்னு இந்த மனுஷன் கை காட்ட மாட்டாரு. ஸோ இதுல இருந்து உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் பெஸ்ட் கேப்டன் எவர் அப்படின்னா யாருன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் csk க்கு அடுத்த போட்டிகளும் சவாலாக தான் அமைய போகுது. நாம பீட் பண்ண டீம்ல பழித்தீக்கவும் காத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு போட்டி இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.